About சினிமாவில் இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook With Comali season 5ஓட இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் எல்லாருக்குமே ஷாக் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. அது என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நடக்க போகிறத வந்து பார்த்திங்கன்னா 1 on 1 challenge. So ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியாக போட்டி போட போகிறாங்க. அதில் வந்து யார் வின் பண்ண போகிறாங்க, யார் தோக்க போகிறாங்க, அண்ட் யார் தோத்துட்டு அதுக்கப்புறம் என்ன இம்பேக்ட் இருக்க போகுது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க இந்த ப்ரோமோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து நாக் அவுட் சேலஞ்ச் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ 1 on 1 வந்து நடக்கும். ஸோ ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து குக் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு பேரில் யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து டான்சர் ஜோன் போவாங்க போல். ஸோ இந்த வாரம் அதுலேருந்து Elimination இருக்கா இந்த வாரம் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய் கமல் அண்ட் இர்ஃபான் இவங்க ரெண்டு பேரும் வந்து டான்சர் ஜோனில் இருக்காங்க. ஸோ அக்ஷய் கமல் வந்து லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா சரியாக குக் பண்ணாதனால அவர் வந்து டான்சர் ஜோன் போனார். இர்ஃபான் வந்து லாஸ்ட் வீக் வந்து அவர் ஷோலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாதனால அவர் வரல அப்படிங்கிற காரணத்தினால டேரெக்டாக டான்சர் ஜோன் காமிச்சிட்டாங்க. யூஸ்வலாக வந்து 4 டான்சர் ஜோன் போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா Elimination வந்து நடக்கும். பட் இப்போ இவங்க சொல்கிறத பார்க்கும்போது வந்து இந்த வாரமே ஒரு Elimination இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிக்க வைக்கிது. பட் இந்த ஒரு ப்ரோமோவில் அதுதான் வந்து காட்டுறாங்க. ஸோ அதில் அவங்க இந்த வாரம் Elimination அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த இதில் பேட்டிலில் தோக்குறவங்க டான்சர் ஜோன் போய் எலிமினேட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ எல்லாருமே வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் வேறு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா Cook With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.